ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு வந்து என் சேனலில் சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரம் மூலமாக சொல்லியிருப்பேன். ஒரு அம்மாவா சகோதரியோ உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நான் யூடியூப் மூலமாக சொல்லியிருக்கேன். எந்த பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. 100% எல்லா பிரச்சனையுமே நம்மளால் தீர்க்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே இந்த தாந்திரிக டிப்ஸை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். 100% எல்லா பிரச்சனைகள்லேருந்து எல்லாருமே வெளியில் வர முடியும். அதனால் கவலையே படாதீங்க. ரொம்ப நல்லா தைரியத்தோடு இருங்க. ஃபஸ்ட்டு எதுவுமே வந்து இன்னைக்கு இப்படியே இருந்துடும் அப்படின்னு நினச்சி பயந்து ஓடிடாதீங்க, ஓகேங்களா? நான் வந்து நிறைய வந்து பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இதோட வந்து உங்களுக்கு இதில் சரியாகலைன்னா உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது தேவையாக இருந்ததுன்னாக்கா நீங்கள் எனக்கு வந்து பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதை தவிர HERBAL PRODUCTS எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பார்க்கலாம். பணம் வந்து நிறையா வேணுங்க. பணம் இல்லாமல் ஒன்றுமே முடியாது. இந்த பணத்தை வரவழைக்கிறதுக்கு தான் நான் நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு தாந்திரிகத்தை சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ ஜன்னல் இருக்குன்னு ஃபஸ்ட்டு எண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எவ்வளோ ஜன்னல் இருக்குன்னு எண்ணிட்டு அந்த ஜன்னல் எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை பண்ணணும், ஓகேங்களா? இல்லைனாக்கா நியூ மூன் டே, நியூ மூன்னா அமாவாசைக்கு அடுத்த நாள், அடுத்தது இல்லைனாக்கா ஃபுல் மூன் டே பௌர்ணமி, அமாவாசைக்கு அடுத்த நாள் இல்லை அமாவாசை அன்றைக்கே கூட பண்ணலாம். இல்லைனாக்கா பௌர்ணமி. நீங்கள் வந்து இந்த நாளில் தான் பண்ணணும். இதை வந்து சாயந்தரம் 6லேருந்து 8 பண்ணணும். ஒருவேளை 6லேருந்து 8 முடியலனாக்கா காலம்பரை பண்ணுங்கள், ஓகேங்களா? எவ்வளோ ஜன்னல் இருக்கோ அவ்வளோ ஜன்னல் எண்ணிட்டு நீங்கள் வந்து அத்தனை காயின் கையில் எடுத்துக்கோங்க. இதை எந்த மதத்தினரும் செய்யலாம், ஓகேங்களா? அத்தனை காயின், உங்கள் ஊர் காயினை, இங்கே நம்ம இந்தியன் இது வேணால் 1 ரூபாய் 50 பைசா எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த காயினை எடுத்துகிட்டு கையில் வந்து மூடிக்கோங்க. மூடிட்டு ஸ்ரீம் மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 108 தடவை சொல்லுங்கள் ஹிந்துஸாக இருந்தாக்க. இதே வந்து முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸு வேறு எந்த இதுவாக இருந்தாலும் 520 கவுண்ட். இதை வந்து 520 தான் சொல்லணும், 520ன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா? இல்லைன்னா 520 அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. 520 தான் சொல்லணும் தமிழில் சொன்னீங்கன்னாக்கா. 520 கவுண்ட் இதை வந்து 108 தடவை சொல்லுங்கள். இப்போ இந்த காயினை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா எத்தனை ஜன்னல் இருக்கோ அத்தனை மூலையில் அந்த ஜன்னலில் கொண்டு போய் அதை வச்சிடுறீங்க. அது வந்து 6 மாதம் வந்து அப்படியே இருக்கணும். 6 மாதம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காயின்ஸை எடுத்து ஏழைங்களாக இருக்கிற யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து அந்த காயின்ஸை வந்து அப்படியே டொனேட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து உங்களுக்கு எல்லா திசையிலேருந்தும் பணம் வரத்துக்கு, பண வரவை அதிகப்படுத்தும். பணம் உங்ககிட்ட தங்கும், நல்ல வழியில் செலவழியும், பணம் வந்து நல்லா பெருகும். இது வந்து 100% வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்கள் பண்ணுங்கள். எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் நீங்கள் வந்து வெளியில் வந்துடுவீங்க. பணப்பஞ்சங்கிறதே இருக்காது, நல்ல ஃப்ளோவில் இருக்கும் பணம். இதை நம்பி பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆன்மீக PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.